ஹலோ, சொல்லு. ஹலோ, உசுறு உசுறு, உன்ட ஃபேஸ்புக் வந்து எனக்கு ஆன்லைன் காட்டுது இல்லடா. ஆன்லைன் காட்டாதுடா, இனிமே ஆன்லைன் காட்டாது உனக்கு. ஏன் காட்டாதுடா? நீ ஃபேஸ்புக்கில் ஒரு லைக் சரி எனக்கு போட்டிருக்கிறியா? போட்டேன்டா, ஆரம்பத்தில் போட்டேன். ஆரம்பத்தில் போடுவாய்டி, ஆரம்பத்தில் எல்லாரும் போடுற அது மாதிரி தண்ணியும் அதுக்காண்டி அதுதான் ஓண்ட ஐடி எனக்கு கை காட்டல, நான் உனக்கு கை காட்டினேன். புரியலடா? ஓடா, ஊருக்கு தாண்டா உன் உபதேசம், எனக்கு இல்லை. உன் ஐடி எனக்கு கை காட்டல, ஊருக்கு கை காட்டிச்சு. அதனால நான் உனக்கு கை காட்டினேன். அப்படின்னா போடா, என் ஃப்ரெண்ட்ல இருந்தே உன்னை அன்ஃப்ரெண்ட் தூக்கி போட்டுட்டேன். போ, தொலைஞ்சி போ. பாய், குட் பை.